om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகன் ஒருபோதும் சொன்ன சொல்ல மீறவும் மாட்டேன், வாக்கு மாறவும் மாட்டேன் என்பதை நீ அறிவாய்தானே? நான் சொல்வதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திலேயே நான் நம்ப முடியாத பேரதிர்ஷ்டமும் பேரின்ப பெருவாழ்வும் உன் வாழ்வில் உன்னிடமே வந்து சேரப்போகிறது என் செல்வமே. இனிமே நீ கவலைப்படும்படி எதுவுமே உன் வாழ்க்கையில நடக்க விடமாட்டேன். இது நாள் வரைக்கும் ஏமாற்றங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் மட்டுமே சந்தித்து கடந்து வந்த உன் வாழ்க்கையில இப்போது சந்தோஷங்களை தருவதற்காக நான் வந்துட்டேன். ஒரு முறை தெரியாம ஏமாறலாம், ஆனா மீண்டும் மீண்டும் ஏமாறினால் அது உன் தவறுதானே. ஒரு முறை ஏமாற்றப்பட்ட போதே நீ கவனமாக இனி விழிப்புணர்வோடு மனிதர்களிடம் நடந்து கொள்ளலும், எல்லாரையுமே ஒரு யோசனையோடையே எதிர்கொள்ள வேண்டும் என்ற அனுபவத்தை இன்னுமா பெறாமல் இருக்கிறாய்? மனிதர்களிடம் எப்போதுமே கவனமாக கையாண்டுதான் வாழ வேண்டிய கட்டாயம் இப்போது இந்த கலியுக காலத்தில் உருவாகிவிட்டது என் செல்வமே. ஏன்னா விலங்குகளும் பறவைகளும் கூட அதுங்க குணம் என்னன்னு தெரியும். எது தாக்கும், எது தாக்காது, எது தந்திரமாக இருக்கும், எது அன்போடு பழகும் அப்படின்னு எல்லாத்தையும் கற்றுக்கிட்ட மனிதர்களால் மனிதர்களோடு மனிதர்களை எப்படி முழுவதுமாக நம்பி பழகுவது என தெரியாமல் தான் நிறைய பேர் இப்போது தவிப்பதும் முழிப்பதும் கஷ்டப்படுவதுமாக மனிதர்களுடைய வாழ்க்கையே மாறி போயிடுச்சு. ஆனால் உன்னப்பன் முருகன் நான் ஒருபோதும் சொன்ன சொல்லை மீற மாட்டேன். நீ இனிமே உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு எல்லா வகையிலும் நான் உதவியாக உறுதுணையாக இருப்பேன். ஆனால் நீ மட்டும் பேசக்கூடிய மனிதர்களிடமும் பழகக்கூடிய மனிதர்களிடமும் கொஞ்சம் கவனமாக ஏமாறாமல் இருந்து கொள் என் செல்வமே. பொறாமையும் கோபமும் எல்லாமே ஆசை பெற்றெடுத்த குழந்தைகள் தானே. ஆசை வரலைன்னா இது எதுவுமே வந்திருக்காது. அடுத்தவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த அவங்களுடைய வாழ்கிற வாழ்க்கையை பொறுத்தும் அவர்களும் இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பையும் பொருட்களையும் பார்த்து தானே பொறாமை வருகிறது. அதை போல் நம்மளால் பெற முடியலையே, நம்மளால் வாங்க முடியலையே நினைக்கும் போது வாழ்க்கையின் மீதுமே கடவுளின் மீதுமே கூட கோபமும் வருகிறது. எதையுமே தேவையில்லைன்ற மனநிலை எப்போது யாருக்கு உருவாகிறதோ அவர்கள் எதிர்பாராமல் எல்லாம் அவங்க வாழ்க்கையில் கிடைக்கும். ஆனால் மனிதர்கள் எப்போது மனிதர்கள் தேவை, உறவுகள் தேவை நினைக்கிறாங்களோ அப்போதே நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகள் கூட மனுஷனுடைய நிம்மதியை குலைக்கும்படி ஏதாவது துரோகத்தை செய்து கஷ்டத்தை கொடுத்து விடுகிறான் தானே. வலியும் வேதனையும் அவங்கவங்க அனுபவிக்கும் போது சொன்னா புரியாது. ஆனால் அதை பட்டு கஷ்டப்படுபவர்கள் தானே அது அத்தனையும் உணர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை சரியா புரிஞ்சு நடந்துக்கோ. உண்மையிலே அறிவாளிங்கிறவன் தன்னுடைய ரகசியத்தை தனக்குள்ள வச்சுக்குவான். ஆனால் அடுத்தவங்க கிட்ட சொல்றவன் நிச்சயமா அதை நினச்சி பயப்படக்கூடிய ஆளாக மாறிவிடக்கூடும். ஏன் தெரியுமா? எப்போ நீ ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒன்றை அறியாமல் உன் மனசுக்குள்ளே வைக்க முடியாமல் உன்னை பற்றிய ஒரு ரகசியத்தை மற்றவரிடம் சொல்லிவிட்டாயோ, அதற்கு பிறகு கொஞ்ச நேரத்தில் உன் மனசு தெளிவான பிறகு ஐயோயோ இதை இவங்க கிட்ட சொல்லிட்டோமே, இவங்க யாருக்கிட்டையாவது சொன்னா என்ன ஆகுன்ற அந்த பயமும் பதட்டமுமே உன் நிம்மதியை குலைத்து விடுவல்லவா?
அதனால தான் யாருக்கிட்ட எந்த ரகசியத்தையும் சொல்ல வேணாம். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பின்னால் இருக்கக்கூடிய உன்னை பற்றிய பலவீனத்தையும் யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என சொல்கிறேன். விளக்குல ஒளியேற்றி வச்சீன்னா அதுக்கு வெளிச்சம் கொடுக்க மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த விளக்கை கொண்டு போய் எங்கே வைக்கணும், எந்த இடத்துக்கு வெளிச்சம் தேவை என்பதை நீ மட்டும்தானே அறிவாய். அதே போலதான் வாழ்க்கையும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் முன்னேற்றம்ங்கிறது அவசியமான ஒன்று. ஆனால் எதை செஞ்சால் முன்னேற்றம் கிடைக்கும், எந்த விஷயத்தில் உனக்கு தகுதியும் திறமையும் நிறைய இருக்குது, அதுக்காக நீ எப்படி பாடுபடுவனும் எல்லாம் உனக்கு மட்டும்தானே தெரியும். என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகன் நான் சொல்வதை கேளு. இனி எல்லாமே உனக்கான நல்லதாக நடப்பதற்கு நான் நிச்சயம் உனக்கு உறுதுணையாய் இருப்பேன். உன் வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன்னை அழிப்பதற்காக நான் உனக்கு கொடுக்கவில்லை என் செல்வமே. உனக்குள்ள மறைஞ்சிருக்கிற திறமையை வெளிக்கொண்டு வந்து அதை நீ முயற்சி செய்து முன்னுக்கு வருவதற்காக தான் இந்த கஷ்டங்களை கொடுக்கிறேன். கஷ்டமும் அவமானமும் நீ படும்போதுதானே அதனுடைய வலியும் வேதனையும் உனக்கு புரிய வருது. இதையெல்லாம் மீறி நீ எப்படியாவது ஜெயிக்கணும், உன் குடும்பத்தை மற்றவங்க முன்னால் கம்பீரமாக கௌரவமாக வாழ வச்சு காட்டணுன்ற வைராகியம் இப்போது உனக்குள் வந்து விட்டதல்லவா? உன்னை விட்டு கைவிலகி போனதை நினைத்து மனம் வருந்த வேண்டாம். கைவிட்டு போன விஷயங்களையும் நடக்காமல் போன விஷயங்களையும் கிடைக்காமல் போன விஷயங்களையும் நினைத்து கவலை கொள்வது அறிவாளித்தனமாக இருக்காது என் தங்கமே. நீ மற்றவங்க கிட்ட எதையாவது எதிர்பார்ப்பதற்கு பதிலாக என்ன நடந்தாலும் யாருக்கிட்ட எதை எதிர்பார்த்து நிற்கக்கூடாது, நம்மளே தைரியமாக சமாளிக்கணுன்ற மனப்பக்குவத்தில் உனக்குள்ள வளர்த்துக்கிட்டீன்னா எப்போதும் ஏமாற்றங்கள் வரவே வராது. உனக்கான விஷயங்களிலெல்லாம் நீயே முடிவெடு. உனக்காக யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து போய் நிற்கக்கூடிய ஆளாக நீ இருக்க வேண்டாம் என் செல்வமே. உனக்கு என்ன தேவையோ எது தேவையோ அதை சரியான நேரத்தில் தருவதற்கு நான் இருக்கிறேன். நியாயமான முடிவுகள் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியாத சமூகத்தில் தானே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ இதை தான் ஆசைப்படுற, நீ இதை தான் செய்ய போறன்னு சொன்னால் உடனே சரி என்று சரி சொல்லவும் உனக்கு ஒத்துழைக்கவும் உதவி செய்யவும் எத்தனை பேர் இந்த உலகத்தில் தயாராக இருக்கிறார்கள். அதனால தான் சொன்னேன், உன் ஆசையும் உன்னுடைய விருப்பமும் நீ யாருக்கும் தெரியப்படுத்தவோ அல்லது அவர்களிடம் அதற்கான உதவியை தேடவோ வேண்டாம். உண்மையாய் உழைக்க தயாராக இருக்கக்கூடிய நீ எல்லா விஷயங்களையும் உனக்கு ஏற்றாற் போல செய்ய தயாராகு. முடிந்ததையும் சரி, இழந்து போனதையும் சரி, எதிர்பார்ப்பதையும் சரி வெளியில் சொல்ல வேண்டாம் என் செல்வமே. அதை உன் நினைப்புக்கும் கொண்டு வராத. எப்போதுமே கடினமான உழைப்பும் முயற்சியும் முன்னேற்றமும் மட்டுமே உன் கண்ணுக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் இருக்கட்டும். உன் வாழ்க்கையை கஷ்டமே இல்லாத நிரந்தரமான நிம்மதி கொண்ட வாழ்க்கையாக நான் மாற்றி தர்றேன். போராடி போராடி தோத்துக்கிட்டமே இருக்கமே நினச்சி சோர்ந்து போக வேண்டாம். போராடி தோற்பதும் கூட வாழ்க்கையின் வெற்றிக்கான ஒரு விஷயம்தான் என்பதை புரிந்து கொள் என் செல்வமே.
நீ எதுக்கெடுத்தாலும் காரணம் இல்லாமல் கவலைப்படுறது ஒரு பக்கம். நான் என்ன சொல்கிறேன், காரணமே இருந்தாலும் கவலைப்படாத, கலக்கம் கொள்ளாத, உனக்காக நான் உதவி செய்வேன்னு சொல்கிறேன். ஆனால் நீ ஒன்றுமே இல்லாத விஷயங்களையெல்லாம் பெருசாக நினச்சி என்ன ஆகுமோ ஏது ஆகுமோன்னு படபடப்போடு இருக்கிறத பார்க்கும்போது என்னால் பொறுத்துக்கொள்ள முடியவில்லை என் செல்வமே. அதனால்தான் உனக்கான நல்வாக்கை தந்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக மாற்றுவதற்காக நான் வந்துட்டேன். நடிக்க தெரியாத மனிதர்களிடம் சுற்றி நிறைய உறவுகள் இருப்பது கிடையாது. ஏன்னா அவங்க உண்மையாக யதார்த்தமாக மனசில் பட்டதை சொல்லிடுறாங்க, பேசிடுறாங்க. அவங்க யாருக்கிட்டையும் எதையும் பெருசாக எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. அதே நேரத்தில் சுயநலத்தோடும் நடந்து கொள்ள மாட்டார்கள். யாரும் எனக்கு எதுவும் கொடுக்கவும் வேணாம், நானும் யாருக்கிட்டையும் போய் எதையும் கேட்கவும் மாட்டேன் என நடிக்க தெரியாமல் மனதுக்கு உண்மையாக உண்மையை உலகிற்கு சொல்லக்கூடிய ஆளாக இருக்கக்கூடிய மனிதர்களை சுற்றி உறவுகள் எப்போதும் இருப்பதில்லை என்பது வருத்தமான விஷயம்தான். ஆனால் நல்லா நடிக்கிறவங்க கிட்டையும் பாசமாக பேசி பேசி சிரித்து பேசி ஏமாத்துறவங்க கிட்டையும் நிறைய உறவுகள் சுற்றி இருப்பார்கள். ஆனால் அவங்க மனசுக்குள்ள முழுசுவதும் விஷமாகத்தானே இருக்கு. உண்மையிலேயே அவங்களுக்கு நல்ல எண்ணமும் கிடையாது, நல்ல குணமும் கிடையாது. ஆனால் வெளியே பேசும்போது தேன் போல இனிப்பாக உண்மையாகவே அன்பு வச்சு பரவங்க போல பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை நம்பி நீ போய் ஏமாற வேண்டும் என் செல்லுமே. எப்படிப்பட்டவங்க, அவங்க உண்மையாக பேசுகிறாங்களா, உலகத்துக்காக நடிக்கிறாங்களா, அவங்களுடைய உண்மையான குணம் என்ன, அவங்களுடைய எண்ணம் என்ன என்பதை புரிந்து கொண்டு பேசி பழகக்கூடிய ஆளாக நீ இரு. உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்களையெல்லாம் நடத்தி தர உன் அப்பன் முருகன் நான் தயாராக வந்துவிட்டதால் தான் நீ எதிர்பார்த்த விஷயத்தை இன்னும் ஒரு மணி நேரத்தில் நடத்தி கொடுத்து பெரிய அதிர்ஷ்டத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க வந்துள்ளேன் செல்வமே. கேலியும் கிண்டலும் செஞ்சு என்னதான் நீ திட்டி முறைச்சு போனாலும் வாழ்க்கையில் உயரம் தொடும் வழியை மட்டுமே கற்றுக் கொடுக்கக்கூடிய மனிதர்களாக உன்னை சுற்றி ஒரு சிலர் இருக்க தான் செய்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களில் ஒரு சிலர் தானே ஆசிரியர்களும். நீ ஆசிரியர்களை அவங்களுக்கு பின்னால் பட்டப்பேர் வச்சு சொன்னாலும், அவங்கள கேலி கிண்டல் செஞ்சாலும், அவங்க செய்கிறத பார்த்து கோவப்பட்டாலும், அவங்கள பின்னால் திட்டுனாலும் கூட அவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ ஜெயிக்கணும், வாழ்க்கையில் உயரமாக முன்னேறி வரணும், அது மட்டும்தானே அவர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.